இதுல எப்படி நீங்க வந்து ஸ்டாலினுக்கு அடுத்தது உதவாநிதி, உதவாநிதிக்கு அடுத்தது இன்பநிதி அப்படின்றத நீங்க வந்து கட்டமைக்கிறீங்க? என்ன தேர்ச்சியை அல்லது என்ன பயிற்சியை உதவாநிதி மேற்கொண்டு விட்டார்?
இல்லங்க. அவங்க அப்படிலாம் கட்டமைக்கல. பொங்கலுக்கு வந்து பரிசு இது பணம் வந்து எல்லாருக்கும் வந்து தந்துடுறாரு. அந்த குடும்பத்தில எல்லாருக்குமே தர்றாரு. ஸோ முதலா வந்த ஒரு பேரன் அப்படிங்கிறதுனால ஒரு கட்டி அணைச்சு பக்கத்துல வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. அதற்கப்புறம் வந்து இல்ல, இல்ல.
அது அவங்க குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம் தானே.
சரிங்க. நான் என்ன சொல்றேன், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபோட்டோ. உதயநிதி அவர்கள் இன்பநிதி தோள்ல கை போட்டு போறாரு. அப்படி போற மாரி ஒரு ஃபோட்டோ, வரா மாரி ஒரு ஃபோட்டோ. அவங்க ஒரு வாட்டி தான் போட்டாங்க. அதை எடுத்து முழுக்க பரப்பி பரப்பி வந்து பார்த்தீங்கன்னா,
பரப்பியது மீடியா. மீடியா பரப்பியது. மீடியா ஏன் பரப்புகிறது என்ற கேள்வி தான் நான் கேட்டேன். இப்போ
கிரீடம் பாட்டு வேற போட்டாங்க. தோள் மீது வளர்ந்ததால் நீ தோழன் அல்லவா அப்படின்னு.
அது தந்தி போட்டாங்கல்ல.
ஆமா.
இப்ப நம்முடைய கேள்வி எதற்காக அதை செய்றீங்க? என்ன காரணம்? இவர் என்ன இவன் சேகுவாரா, அவன் ஃபிடால் காஸ்ட்ரோ 2 பேரும் அப்படியே சேர்ந்து புரட்சி எப்படி ஏற்படுத்தலாம்னு பேசிக்கிட்டே நடந்து போறாங்களா தோள்ல கை போட்டுக்கிட்டு?
இதுக்கே எப்படின்னா, இன்னைக்கு பார்த்தீங்களா நியூஸ் ஃபுல்லா ஸ்பெஷல் ஐட்டம் தம்ப்நெயிலுங்களா?
அதுதாங்க நான் என்னுடைய கேள்வி என்ன?
ட்ரோன் ஓட்ட கற்றுக் கொடுத்த உதயநிதி, தந்தை ஜூஸ் சாப்பிடுமாறு இன்பநிதியை கேட்டார்.
அதான். எவ்வளவு கேவலம் இதெல்லாம்.
பிடிஆர் கொடுத்த பிஸ்கட்டை வாங்கி இன்பநிதியின் நண்பர்களுக்கு கொடுத்தார். இது என்ன நான் பேசிக்கா அதை எப்படி பார்க்கணும்னா, ஒரு சின்ன பையன் அந்த தமிழர் பண்பாட வந்து காட்டுறதுக்காக துணை முதல்வரா இருக்கிற ஒரு அப்பா வந்து அவனோட தன்னோட மகன வந்து கூட்டு வந்து காட்டுறாருங்க.
சின்ன பையன் இல்லைங்க. சின்ன பையன் இல்லைங்க.
அ.
இது என்னன்னா, நீங்க முன்வரிசையில வந்து இங்க ஆட்சியர் உட்கார்ந்திருக்காங்க. கலெக்டர் உட்கார்ந்திருக்காங்க. கலெக்டரை தள்ளி நிக்க சொல்லிட்டு, நீங்க வந்து உட்கார்றீங்க.
அப்படி இல்லங்க. ஒரு சின்ன